தமிழ் சினிமாவை தற்போது எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் படம் என்றால் அது உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாக்கி வரும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள இந்தியன் டூ படம் தான். இந்த படத்தினை இயக்குனர் சங்கர் இயக்கியுள்ளார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான இந்தியன் படத்தின் முதல் பாகமாக கொண்டு அதன் நீட்சியாக எடுக்கப்பட்டுள்ளது. படத்தினை லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. முதல் பாகத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ள நிலையில் இரண்டாவது பாகத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். படத்திலிருந்து ஏற்கனவே பாரா மற்றும் கதறல்ஸ் என இரண்டு பாடல்கள் வெளியானது. இதில் பாரா பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றாலும் கதறல்ஸ் பாடல் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. இந்நிலையில் நேற்று, அதாவது ஜூன் இருபத்தைந்தாம் தேதி படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. படத்தின் ட்ரெய்லரில் kamal பல்வேறு கெட்டப்களில் வருவதால் பலரையும் ட்ரெய்லர் ஈர்த்துள்ளது. மேலும் ட்ரெய்லரில் அனிருத்தின் இசை கவனிக்கும்படியாக இருந்ததால் படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. சமீபத்தில் இந்த படத்தின் ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சி நடந்தது. பாடல்களும் வெளியாகியுள்ளன. படத்துக்கு அனிருத் இசையமைத்துள்ளார். படத்தின் சில பாடல்கள் கடுமையான விமர்சனங்களை சந்தித்துள்ளன. இந்த படத்துக்கான வியாபாரம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியான நிலையில் இணையத்தில் கவனத்தை ஈர்த்துள்ளது. ட்ரெய்லரில் அதிக காட்சிகளில் kamal இல்லை. அதனால் இந்த பாகத்தில் அவர் குறைவான நேரமே வருவாரோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் ட்ரெய்லரில் ஜூலை வெளியீடு என்று மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அறிவித்தபடி ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுமா அல்லது ரிலீஸ் தள்ளி போக வாய்ப்புள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. படத்தில் பல்வேறு கலைஞர்கள் நடித்திருந்தாலும் படத்தில் நடித்த நெடுமுடி வேணு, விவேக் மற்றும் மனோபாலா ஆகியோர் மறைந்துவிட்டனர். இவர்கள் மூவரையும் சென்னையில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கமல்ஹாசன் நினைவு கூர்ந்தார். படத்தில் மூவரும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பதால் இவர்களது கதாபாத்திரங்கள் எவ்வாறு கையாளப்பட்டு இருக்கின்றன என்பதை படத்தின் ரிலீஸுக்கு பின்னர் தான் பார்க்க முடியும். இந்தியன் டூ படத்தில் கமல்ஹாசன், விவேக், மனோபாலா, நெடுமுடி வேணு, சித்தார்த், பிரியா பவானி சங்கர், எஸ் ஜே suriya, காஜல் அகர்வால், பாபி சிம்ஹா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் சென்னை, மும்பை என இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இது மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலும் நடத்த படக்குழு திட்டமிட்டு அதற்கு ஏற்ற வகையில் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனராம். இந்நிலையில் படம் குறித்த புதிய தகவல் ஒன்று இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. அது என்னவென்றால், இந்தியன் டூ படத்தில் சித்தார்த் நடித்துள்ள கதாபாத்திரத்தில் முதலில் நடிக்க படக்குழு சிவகார்த்திகேயனை தான் அணுகியுள்ளனர். ஆனால் சிவகார்த்திகேயனிடம் சரியான தேதிகள் இல்லாததால் அந்த கதாபாத்திரத்தில் சித்தார்த் நடித்துள்ளார். மேலும் சிவகார்த்திகேயனுக்கும் மனதிற்குள் உலக நாயகன் கமல்ஹாசன் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தும் பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டது என மிகுந்த மன வருத்தத்தில் இருந்துள்ளார். அதன் பின்னர் தான் தனது மன வருத்தத்தை போக கமல்ஹாசன் ராஜ்கமல் புரொடக்ஷனில் அமரன் படத்தில் நடிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டது எனவும் பேசப்படுகின்றது. மேலும் இந்தியன் டூ படத்திற்காக தாடியை ஷேவிங் செய்ய வேண்டும் என்பதாலும் தான் ஏற்கனவே நடித்து வரும் படங்களின் கண்டினியூட்டி மிஸ் ஆகிவிடும் என்பதாலும் இந்தியன் டூ படத்தின் வாய்ப்பினை வேறு வழி இல்லாமல் சிவகார்த்திகேயன் வேண்டாம் என கூறினார் எனவும் கூறப்படுகின்றது. தன்னிடம் அணுகிய கதாபாத்திரத்தில் யார் நடிக்கின்றார் என படக்குழுவிடம் கேட்டு தெரிந்து கொண்ட சிவகார்த்திகேயன் நடிகர் சித்தார்த்திடம் இது தொடர்பாக பேசியுள்ளார் எனவும் கூறப்படுகின்றது. அப்போது ஏற்பட்ட பழக்கம் இருவருக்குள்ளும் நல்ல பிணைப்பை ஏற்படுத்தியதால் சித்தார்த்தை நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படமான மிஸ் you படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை சிவகார்த்திகேயன் வெளியிட்டுள்ளார் எனவும் கூறப்படுகின்றது.